உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். ரிஷப ராசி அன்பர்களே, அதி அற்புதமான உன்னதமான யோகம். ராசியிலே இருக்கக்கூடிய லாபஸ்தான அதிபதி ரிஷபராசி அன்பர்கள் என்ன சொல்லுவார்கள்? சாமி எனக்கு வருமானமே இல்லை, சாமி எனக்கு தொழிலே அமையலை, சாமி எனக்கு தொழிலே நடக்கலை, சாமி நான் வேலைக்கு போகிறேன் எனக்கு வேலை சரியாக இல்லை, உத்தியோகம் வேலை வாய்ப்புகளில் எனக்கு நிம்மதி இல்லை, அல்லது நான் கடுமையாக உழைக்கிறேன் சாமி, ஆனால் எனக்கு அது முன்னேற்றம் தான் இல்லை, வேலையே செய்யாத என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ப்ரொமோஷன் வருது, நல்லா ஒரு ஹையர் ரேங்க்கு போகிறாங்க, நல்லா உத்தியோகம் பண்ணுறாங்க, நிம்மதியாக இருக்காங்க. அந்த ப்ராஜெக்டை முழுமையாக அந்த டீமுக்கு உழைச்சி கொடுக்கக்கூடியதே நான் தான் சாமி, ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, என்னை ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
இந்த மாதிரி சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, உழைக்கிற இடத்துல உங்களுக்கு ரெகக்னைஸ் இல்லையா? நீங்கள் விசுவாசமாக இருந்தும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு முன்னேற்றமோ அல்லது முதலாளியோ ஒரு சப்போர்ட் இல்லையா? அல்லது தொழில் செய்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் ஒரு முதலீடு போட்டிருக்கீங்க, நிச்சயமாக ரிஷபராசியாக இருந்தால் நான் சொல்லுவேன், இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு இது இந்த பக்கம் போகாதீங்கன்னு சொல்லுவேன். அதே போல் இந்த க்ரஷரு, குவாரிகள் வச்சு செய்யக்கூடியவங்க இவங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லுவேன். பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டாலே தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் தொழில் வளர்ச்சி, நான் ஒரு மிஷின் வாங்குகிறேன், நான் ஓடி வாங்க போகிறேன், பேங்க்கில் லோன் போட்டு கொஞ்சம் டெவலப் பண்ண போகிறேன் அப்படின்லாம் வளர்ச்சியை நோக்கிய பயணம் தற்சமயம் ஆகாது. ஏன்னா ரிஷப ராசி நேயர்களே, நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுடைய உழைப்பு, உங்கள் வேர்வை அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த வேர்வைக்கான ஊதியம், அந்த சேலரி கடவுள் கொடுக்க தாமதிக்கின்றார். அதில் ஒரு கர்ம வினை சூக்ஷமம் உள்ளது. அது அவரவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அதற்கு பதில் சொல்ல முடியும். ஆனாலுமே கூட ரிஷப ராசி நேயர்களே, இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய ஊழ்வினை கர்மா உங்களை ஆட்டி படைத்தாலும் ரொம்ப கஷ்டப்படுற சாமி, வருமானம் ரொம்ப குறைஞ்சி போச்சு, எல்லாம் வேலை இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, இத்தனை குடும்பம் பிழைக்குது, இந்த தொழிலை காப்பாற்ற முடியுமான்னு ஒரு சந்தேகமாக இருக்குதுங்க சாமி போன்ற கஷ்டங்கள் இருக்குமே. ஆனால் நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்டம் விலகும். எப்படி சாமி விலகும்? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள், பரிகா பரிகாரங்கள் முழுமையாக தெரிந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயம் உங்களுக்கு சாப விமோச்சனம் உண்டு, கஷ்டத்தில் இருந்து விமோச்சனம் உண்டு ரிஷப ராசி நேயர்களே. அதே போல குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்ப பிரச்சனைகள் விலகும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்களே. அது பேரண்ட்ஸுக்கும் பிள்ளைகளுக்குமான மன வருத்தமாக இருக்கலாம். அப்பாவை திட்டிருக்கலாம், இல்லை அப்பா பிள்ளையை திட்டிருக்கலாம், பொண்ணை திட்டிருக்கலாம், வர வேணான்னு சொல்லியிருக்கலாம், அல்லது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்படி இருக்குமேயானால் உறவு முறைகள் கசந்த மனக்கசப்போ மன வருத்தமோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு செய்வினை கோளாறுகளோ வேறு ஏதேனும் மறைமுகமான வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே. இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஓங்கும்.
குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.